Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். 1 Samuel chapter 10 verse 2. நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிறபோது பென்யமீன் எல்லையாகிய செல்சாகில் ராகேலின் கல்லறை அண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேடப்போன கழுதைகள் அகப்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, எந்த இடத்தில் முடிந்தது என்று சொல்லுகிறீர்களோ அந்த இடத்தில் ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், முடிந்தது, இனி இதில் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற இடத்தில் கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை வைக்கிறார். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அடையாளம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சவுல் அவனுடைய பயணம் ஆரம்பமானது எப்பொழுதென்றால், அந்த கழுதைகள் காணாமல் போன பொழுதுதான் அவன் பயணம் ஆரம்பமானது. அவன் இப்பொழுது தேடி அலைவதெல்லாம் தன்னுடைய கழுதைகள், தன் தகப்பனுடைய கழுதைகள். 3 நாட்களாக அவன் அலைந்து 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 கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய வழிநடத்துதல் அவனை தேவ நோக்கத்துக்கு கொண்டு வருகிறது. இந்த காலை வேளையிலும் நீங்கள் அலைந்து கொண்டு முடிந்தது, இனி கிடைக்காது, இப்படி ஏமாற்றத்தோடு இதை பார்த்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, நீங்கள் முடிந்தது என்று சொல்லுகிற இடத்தில் ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் வைக்கிறார். ஆமென். அந்த புதிய துவக்கம் எங்கு இருக்குமானால், நாம் எதிர்பார்க்கிறபடி இல்லை இடத்தில் அல்ல. மனுஷன் எப்போதுமே எதிர்பார்க்கிறது ஒரு பசும் புல், ஒரு நல்ல மேய்ச்சல் உள்ள இடம், ஒரு மலை பிரதேசம், ஒரு நல்ல பள்ளத்தாக்குகள், நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம், அங்குதான் ஒரு துவக்கம் இருக்கும் என்று மனிதர்கள் எப்பொழுதும் யோசிப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வழிநடத்துதல் எப்பொழுதும் ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆச்சரியத்திற்குள் அதிசயமும் இருக்கும். இதை விசுவாசித்து நீங்கள் நம்பும்போது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு துவக்கத்தை நீங்கள் காண்பீர்கள். சவுலுக்கு முதல் முதலாய் கொடுக்கப்பட்ட அடையாளம் என்ன? அதுதான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா. நீ செல்சாகுக்கு போ, அங்கே எங்கே போ, ராகேலின் கல்லறைக்கு போ.
ராகேல் யார்? பின்மாற்றக்காரி, வழியிலேயே மரித்தவள். அவளிடத்தில் நல்ல சுபாவங்கள் என்று ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தர் எங்கு அனுப்புகிறார் சவுலை? ராகேலின் கல்லறைக்கு போ. சவுல் கொஞ்சம் யோசிச்சிருப்பான், ஆண்டவரே என்னுடைய ஆவிக்குரிய பயணத்தை துவக்குகிறேன், நான் ராஜா என்று சொல்லி என்னை அபிஷேகித்திருக்கிறீர், இப்பொழுது என் பயணம் எங்கு துவங்குகிறது? ஆம், நாமும் அநேக வேளைகளில் யோசிப்போம், ஆண்டவர் என்னை அபிஷேகம் பண்ணது உண்மைதான், ராஜா என்று சொன்னது உண்மைதான், எனக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற 40 ஆண்டுகால திட்டம் உண்மைதான், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் எங்கு துவங்க வேண்டும்? கர்த்தருடைய அடையாளம் எங்கு இருக்கிறது? நேரடியாக சவுலை கொண்டு போய் ராஜாங்கத்தில் கர்த்தர் உட்கார வைக்கல, சிங்காசனத்தில் உட்கார வைக்கல. He had to start from the tomb of Rachel. அவன் ஆரம்பிக்க வேண்டிய இடம் ராகேலின் கல்லறை தான். அதை எதிர்மறையாய் பார்க்காதிருங்கள். இந்த காலை வேளையிலும் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஆண்டவரே, இது எதிர்மறை போல தோன்றுகிறதே, கல்லறையிலிருந்தா நான் ஆரம்பிக்க வேண்டும். ஆம், கல்லறை என்பது செத்துப்போன மனிதர்கள் இருக்கிற இடம்தான். ஆனால் அங்கு அருகிலே உயிருள்ள 2 பேரை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர்கள் சவுலை பார்த்து சொன்னார்கள், நீ தேடி அலைந்ததான கழுதைகள் அகப்பட்டது. இந்த காலைவேளையிலும் நீங்கள் தேடி அலைகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் நீங்கள் துவங்க வேண்டிய இடம் முடிந்து போன இடம், ஒன்றுமில்லை என்கிற நினைக்கிற இடம், கல்லறை பூமியிலே தான் கர்த்தர் உங்களை துவங்க வைக்கிறார். தைரியமாக ஆண்டுடைய கரத்தை பிடிச்சிட்டு துவங்குங்க பிரதர், துவங்குங்க சிஸ்டர். இந்த நாளில் துவண்டு போய் துவண்டு போய் உட்காராதீங்க. கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு ஒரு புதிய துவக்கத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. பிற்பாடு கர்த்தர் சொன்னதான மகிமை கண்டிப்பாக விளங்கும். லாசருவினுடைய வாழ்க்கை கல்லறையில்தான் துவங்கினது. நாயினூர் விதவை அவனுடைய ஒரே மகன், அவனுடைய வாழ்க்கை கல்லறையிலிருந்து தான் துவங்கினது. ஏன்? இயேசு கிறிஸ்துவினுடைய உயர்வே கல்லறையிலிருந்து தான் துவங்கினது. இந்த காலவேளையில உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் கட்டுவித்து எழுப்பி உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலைவேளையிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். முடிந்தது, அற்றுப்போனது, ஒன்றுமில்லை என்று சொல்லி புலம்பி தவித்து தங்களையே குற்றப்படுத்துகிறதான இந்த சூழ்நிலையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தைரியம் தந்து சவுலுக்கு காண்பித்த அடையாளத்தை நீர் அவர்களுக்கும் காண்பித்திருக்கிற தயவுக்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு எழும்பட்டும். முடிந்தது என்கிற இடத்தில் அவர்கள் தேடி அலைந்த காரியத்தை கர்த்தர் அகப்பட பண்ணுகிறபடியால் கோடான கொடி ஸ்தோத்திரம். ஊழியத்திலும் யாராகிலும் சோர்ந்து போய் எனக்கு இன்னும் ஆத்துமாக்கள் இல்லை, எனக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு விருத்தியாகவில்லை என்று சொல்லி யாராகிலும் சோர்ந்து போயிருந்தால் முடிந்தது என்கிற இடத்திலே கர்த்தர் அந்த ஊழியத்திலே ஒரு புதிய துவக்கத்தை கட்டளையிடுவீராக.
சொன்னவர் வாக்கு மாறாதவர், சொன்னவர் சொன்னதின்படியே செய்கிற நல்ல தேவன். உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியே செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அப்படியே கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.